ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, கிறிஸ்மஸ்க்கு மறுநாள் எடுத்த வீடியோ தான் இது. நாங்கள் வந்து கிறிஸ்மஸ்லாம் முடிஞ்சு மறுநாள் வந்து வீட்டில் கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே இருக்கனால ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சரி லாங் டிரைவிங் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் சிவாஜி நகர் போகலாம். அப்படியே வந்து நாங்கள் வந்து கிறிஸ்மஸ்க்கு எப்போதுமே இங்கே வந்து நாங்கள் சிவாஜி நகர் போய் பார்த்ததில்ல கிறிஸ்மஸ் டயத்தில். சரி இந்த டைம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம். சரி போகலாம், மாஸுக்கும் மாஸ் அட்டன் பண்ண மாதிரியும் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி போயிட்டோம். போகும்போது நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு ரோடெல்லாம். ஏன்னா இப்போ லீவ் டைம்னால அதிகமாக டிராஃபிக்லாம் இல்லை. நாங்கள் கரெக்ட் டைமுக்கு கரெக்டாக ரீச் ஆகிட்டோம். போய் நாங்கள் மாஸ் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணிட்டோம். மாஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் வரும்போது நல்ல வெளியிலலாம் அந்த குடில் கட்டியிருந்தாங்க. குடிலுக்குன்னு தனியாக செப்ரேட்டாக அமைச்சு ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு எல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, அங்கேருந்து நாங்கள் வந்து வெளியில் வரும்போது ஒரு அம்மா கிழங்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. கிழங்க பார்த்தோன்னே சரி கிழங்கு வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு கிழங்கு வாங்கினோம். கிழங்கு மட்டும் தான் வாங்கினோம், அதிரசம்லாம் வாங்கலை. கிழங்கு வாங்கிக்கிட்டு அதோட அப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு. கிழங்கு வாங்கும்போது எங்கே இவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம், ஒரு கிழங்கு வந்து 10 ரூபா, அப்போ 5 கிழங்கு வந்து 50 ரூபா, அப்படி தான் இங்கே வந்து கவுண்ட் பண்ணி விற்கிறாங்க. அப்போ எங்கள் அம்மா வந்து எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர்லெலாம் வந்து அவ்வளோ நம்ம வந்து வருஷம் வருஷம் எங்கள் அம்மா எங்களுக்காண்டியே பதியம் போட்டு கிழங்கு வச்சுருப்பாங்க. ஆனால் நாங்கள் அந்த டைமுக்கு நாங்கள் போக முடியாது. பொங்கலுக்கு போகும்போது தான் எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து விடுவாங்க. அப்போ தான் நாங்கள் வாங்கிட்டு வருவோம். ஆனால் சும்மாவே இருந்தாலும் அதெல்லாம் வாங்கி சாப்பிட தோணாது. ஆனால் இப்போ இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறோமேன்னு தான் தோணுச்சு. அப்போ நான் இங்கே அந்த அம்மாட்ட கேட்டதுக்கு அவங்க சரி நான் இந்த வாங்கிக்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்து பச்சை கிழங்கும் வாங்கியிருந்தோம், அவிச்ச கிழங்கும் வாங்கியிருந்தோம், பச்சை கிழங்கும் வாங்கியிருந்தோம். பச்சை கிழங்குல வந்து ஒரு 10 கிழங்கு வாங்கியிருந்தேன். அப்போ எவ்வளோன்னு கேட்கும்போது 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கிழங்கு 10 ரூபா அந்த ரேட்டில் தான் கொடுத்தாங்க. அப்போ ஏன் இவ்வளோ ரேட்டுன்னு கேட்கையில அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்லையில எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. எப்படின்னா அவங்க என்ன சொன்னாங்க அதுக்கு பதில்னா, இப்போ வந்து இதோட மருத்துவ பயன்லாம் தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சதுனால இவ்வளோ ரேட் ஆயிடுச்சுமா.